அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். கஷ்டத்தில் மனம் தடுமாறும் போது அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையில் எல்லாருக்கும் கஷ்டங்கிறது வந்து போகும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிரந்தரமாக யாருக்கும் கஷ்டம் வர்றதில்லை. அப்போ ஒரு மனம் கஷ்டத்தில் தடுமாறும் போது, பிரச்சனையில் வாடும் பொழுது, உதவிக்கு ஆள் இல்லாத பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்திலேயே வழிமுறை இருக்கிறது. உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். இந்த ரெண்டு பேர்த்தில் யார் வலுவாக இருந்தாலும் சரி, 5ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய குலதெய்வத்தை சொல்லும், முன்னோர்களோட சொல்லும். 9ஆம் இடங்கிறது பாக்கியத்தை சொல்லும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தை சொல்லும். அப்போ 5 9 உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த ராசிக்குரிய கிரக கோயில்களுக்கு சென்று வாருங்கள். அந்த ராசிக்குரிய அதிதேவதையை வணங்கி வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். கஷ்டத்தில் மனம் தடுமாறும் போது கவலைகள் தீர்ந்து நல்வழி பிறக்கும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.